அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான அறிவியல் பாடத்திலேருந்து முக்கியமாக 20 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கேண்டிலா. இரண்டாவது வினா, ஒளி உரத்தலின் அலகு என்ன? ஒளி உரத்தலின் அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி டெசிபல். மூன்றாவது வினா, அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு. அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பாஸ்கல். நாலாவது வினா, காந்தப்பாயத்தின் அலகு என்ன? காந்தப்பாயத்தின் அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ வெபர். ஐந்தாவது வினா, தன் உள்ளுறை வெப்பத்தின் அலகு என்ன? தன் உள்ளுறை வெப்பத்தின் அலகு என்ன? இதற்கான சரியான option A joule per kilogram. ஆறாவது வினா, நீளத்தின் எஸ்ஐ அலகு என்ன? நீளத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி மீட்டர். ஏழாவது வினா, நிறையின் எஸ்ஐ அலகு என்ன? நிறையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி கிலோகிராம். எட்டாவது வினா, விசையின் எஸ்ஐ அலகு என்ன? விசையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நியூட்டன். ஒன்பதாவது வினா, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி கெல்வின்.
பத்தாவது வினா, திண்ம கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? திண்ம கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஸ்ட்ரேடியன். 11ஆவது வினா, கடல் ஆழத்தின் அலகு என்ன? கடல் ஆழத்தின் அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பாத்தோம். 12வது வினா, மின் அழுத்தத்தின் அலகு. மின் அழுத்தத்தின் அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி வோல்ட். 13வது வினா, மின்தடையின் அலகு என்ன? மின்தடையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஓம்.
14வது வினா, வெப்பத்தின் அலகு என்ன? வெப்பத்தின் அலகு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஜூல். 15வது வினா, தலக்கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? தலக்கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ரேடியன். 16வது வினா, ஆற்றலின் அலகு என்ன? ஆற்றலின் அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஜூல். 17வது வினா, லென்ஸின் திறன் எஸ்ஐ அலகு என்ன? லென்ஸின் திறன் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ டயாப்டர். 18வது வினா, விசையின் திருப்புத்திறனின் எஸ்ஐ அலகு என்ன? விசையின் திருப்புத்திறனின் அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி நியூட்டன் மீட்டர். 19வது வினா, மின்னாற்றலின் அலகு என்ன? மின்னாற்றலின் அலகு யாது?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ what மணி. கதிர்வீச்சின் அலகு யாது? கதிர்வீச்சின் அலகு யாது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ரான்ஜென். 21வது வினா, பாக்டீரியாவின் அலகு. பாக்டீரியாவின் அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி மைக்ரான். 22வது வினா, உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு. உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ செல்கள். 23வது வினா, சிறுநீரகத்தின் அடிப்படை செயல் அலகு என்ன? சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நெஃப்ரான். 24வது வினா, உணவு ஆற்றலின் அலகு யாது? உணவு ஆற்றலின் அலகு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கலோரி. 25வது வினா, நரம்பு செல்லின் அடிப்படை அலகு என்ன? நரம்பு செல்லின் அடிப்படை அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி நியூரான். 26வது வினா, திசைவேகத்தின் அலகு என்ன? திசைவேகத்தின் அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மீட்டர் பர் வினாடி. கடைசி வினா, முடுக்கத்தின் அலகு என்ன? முடுக்கத்தின் அலகு என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான அறிவியல் பாடத்திலேருந்து முக்கியமாக 20 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.